மதுவாணி பேசுன பிறகு நானெல்லாம் பேசுறது கொஞ்சம் கஷ்டம் ஆனால் முதல்ல நான் பேசிடலாம்னு பார்த்தேன் ஆனா இதை வச்சுக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன் பணம் கொடுக்க மாட்டேன்னா இதோ நாங்கள் பாசிசமோ இல்லை நம்ம என்ன சொல்றது முறத்தலோ இல்லாம என்ன சொல்லுவோம் ஓரளவுக்காக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிற மாடல் அதை நடத்து கொண்டிருக்கிற நம்ம

புரோட்டோகால் ரீதியாக அதாவது விதிமுறை ரீதியாக அமைச்சர் இறுதியாக பேசுவது முறை வழக்கம் ஆனால் எனக்கு கொஞ்சம் தயக்கம்தான் ஏன்னா மனிதாவளி பேசின பிறகு நான் பேசுறது கொஞ்சம் கஷ்டம் ஆனால் முதல்ல நான் பேசலான்னு பார்த்தேன் ஏன்னா அவங்களுடைய விவாத உரையெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு இருக்கிறதே முக்கிய ஒரு எண்ணம் என்னவென்றால் ரொம்ப மகிழ்ச்சி நல்லதால இன்னும் நானும் ஒரே தத்துவத்தில் இருக்கிறோம் இருந்தால் நம்மளுக்கு பாதிப்போம் அப்படின்னு அதனால இந்த நிகழ்ச்சிக்கு பல வகையில் ஏற்பாடு செய்த பேராசிரியர் சுக வீரபாண்டியன் அவர்களுக்கும் அவர் நடத்துகிற இயக்கத்துக்கும் அதில் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கும் நான் சில பாராட்டுகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்த பேரவை திராவிட இயக்க தமிழர் பேரவை பல வகையில் சமூக நீதி சமத்துவம் தமிழர் என்ற இலக்குகளை பணி செய்து முன்னேற்றம் செய்வதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது எனக்கு மிகவும் குறித்த அவங்களுடைய ஒரு வாசகம் இயன்றதே செய்வோம் இழைபடாது செய்வோம் நான் பெரிய அளவிலிருந்துதோ இல்லையோ கைவிடாமல் செய்வோம் இந்த அடிப்படையில் ஏற்கனவே சுமார் பதிப்பகம் மூலமாக ஒரு ஆயிரத்தி எழுநூறு மாணவர்களுக்கு திராவிட பள்ளி என்ற ஒரு முயற்சியில் பயிற்சி அளிக்கப்பட்டு அது இல்லாமல் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டு எத்தனையோ பணிகள் செய்து வருகிறார்கள் பேராசிரியரில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளி எழுதியுள்ள பேராசிரியர் எட்டு முறை போராட்டத்திற்கு சிறை சென்றுள்ளார் தமிழ்நாடு தமிழர் அரசின் பெரியார் விருது மற்றும் கலைமாமணி விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றுள்ளார் இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவராக இருக்கிறார் இதற்கெல்லாம் நான் என் நன்றியையும் என் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நூலை பற்றி விரிவாக மதுமோனி அவர்கள் பேசியிருக்கிறார் இதில் நான் வெறும் சில கருத்துக்களை மற்றும் கூற விரும்புகிறேன் இதில் முக்கியமான ஒரு உரை மதுரையில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மாநில முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை தமிழர்கள் மேல் மட்டும் அவருக்கு ஏன் இத்தனை வம்பம் என்ற அந்த உரை அனைவரும் படித்து அதில் பல கருத்துக்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன் இந்த நூலுக்கு என் நண்பர்கள் மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் பேராசிரியர் ஜெயரஞ்சனும் மூத்த பத்திரிகையாளர் திரு பா திருமாவேலனும் அனந்துரை வழங்கிய நான் பாராட்டுகிறேன் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இத்தகைய புத்தகங்களில் மிக முக்கியமான ஒரு பணி செய்கிறது செய்ய செய்ய வேண்டும் ஏனென்றால் நான் பலமுறை இதை பற்றி கூறியிருக்கிறேன் நம் கலாச்சாரத்தில் வரலாற்றில் நம்முடைய செயல்களை நம்மளுடைய வெற்றிகளை பதிவு செய்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது எத்தனையோ உதாரணம் நான் கூறியிருக்கிறேன் என் குடும்பத்திலேயே பல செய்திகள் எனக்கு நான் அரசியலுக்கு வந்த பிறகு நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு நான் அமைச்சரான பிறகுதான் எனக்கே தெரிய வருது என் தந்தையோ என் தாத்தாவோ இது பற்றிலாம் வீட்டில் பேசினதே கிடையாது அதேபோல் இன்னும் பல வகையில் பார்த்தால் ஏன் இருக்கிறது சிறப்பான உதாரணம் ஒவ்வொரு ஆண்டும் நான் கீழடியில் புது புது உண்மைகள் நம்மளுக்கு தெரிய வருது மூவாயிரத்தி ஐநூறு பிசியிலேயே இரும்பு கழித்ததை மாநில முதலமைச்சர் இப்போ பெரிய விழா நடத்தி இருக்கிறார் இந்த தகவலை இதெல்லாம் எத்தனையோ வகையில் பழமையான மொழி இலக்கியம் கவிதை எல்லாம் இருந்தாலும் வரலாற்று பதிவு செய்வதில் நம்மளுக்கு கொஞ்சம் குறை இருக்குது வேற சமுதாயங்களோ இல்லை ஒரு சிவிலைசேஷன்ஸோ ஒப்பிட்டு பார்க்கும்போது அடிப்படையில் நான் கூறுவேன் உண்மையை மீண்டும் மீண்டும் பதிவு செய்து அதை இன்னும் நிரூபிக்கிறதுக்கு போராத இருக்கிற சூழ்நிலையில் இந்த இத்தகைய நீர்நீர் மிக முக்கியமான ஒரு பங்கு பெறுவார்கள் குறிப்பாக இன்னைக்கு பெரும்பான்மையான ஊடக நிர்வர்கள் மற்றும் சேனல்ஸ் ரேடியோ எல்லாமே ஒரு அரசு சார்ந்த திசையை நோக்கி போகிறார்கள் உண்மையை வெளிப்படையாக பேசுவதற்கு பலர் அச்சமுள்ள சூழ்நிலை இருக்கிறது இந்த நாள் என்ன ஆகுதுன்னா யாரெல்லாம் எந்த அளவுக்கு பேசுலாங்களோ அந்த அளவுக்கு தான் ஜாஸ்தி சர்க்குலேஷன் ஆகுதுன்ற சூழ்நிலை ஆயிடுது இது அரசியலில் சரி இது பொது வழியில் சரி எனக்கு என்ன ஆட்சி சில நாளாக சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது நிதிநிலை அறிக்கைக்காகவும் மாநில கோரிக்கைகளுக்காகவும் அதில் அங்கேயே அவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அப்பப்போ சொல்லிடுறாங்க உண்மைக்கு முரண்பாக உதாரணத்துக்கு நான் ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேற்று இல்லை முன்தினம் பேரவைத் தலைவர் மேலே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டாடுறார் அதில் எத்தனையோ குற்றச்சாட்டு சொல்கிறார் அவருடைய உரிமை இது நடந்தது அது நடந்தது எனவே உங்களுக்கு மேல நம்பிக்கை இல்லை அதெல்லாம் அவருடைய உரிமை யாரும் அவரை தடுக்கல ஆனால் நடுவில் பூந்து என்ன சொல்றாரு எங்க காலத்தில் எவ்வளோ சிறப்பா நடந்தது எங்க பேரவைத் தலைவர் எவ்வளோ நல்லா இருந்தார் அதெல்லாம் எங்களுக்காக தாங்கிக்கவே முடியும்னு நாங்கள் போனதோ உட்காந்துருந்தோம் காஞ்சு வருஷம் எனவே ஒன்றுனா எந்திரிச்சோம் கிட்டத்தட்ட எல்லா போன முறை சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆனால் என்ன விதிமுறைன்னா பின்வரிசை சட்டமன்ற உறுப்பினர்கள் குறுக்கீடு செய்ய முடியாது ஒரு வாதம் நடந்து கொண்டிருக்கும் போது அமைச்சர்கள் தான் குறுக்கீடு செய்ய முடியும் ஒரு ஒரு அமைச்சராக எந்திரிச்சோம் பதில் சொல்றதுக்கு இன்னொன்னு ரொம்ப சிறப்பாக செய்தோன்னு நானும் வந்துருச்சேன் அப்ப அதுக்குள்ள தலைவர் சொல்றாரு இல்ல உட்காரங்க உட்காரங்க போகுதுன்னு ஏன்னா நான் சொல்ல வந்தது என்னன்னா இங்கேயாவது பதிவு செய்கிறேன் அவ்வளோ சிறப்பாக செயல்பட்ட நபர் ஒரு நாள் அம்மையார் அவையை காலி செய்து கொடு அப்பதான் என்னுடைய மாணிக்கை மானியக் கோரிக்கை வைக்கும்போது எனக்கு பாதிப்பு வராது என்று ஏன்னா அவங்களுக்கு என்ன பழக்கம் நினைச்சு பாருங்க அஞ்சு வருஷம் அவங்க வரும் இருபத்தி மூணு திமுக எம்பி வச்சு எம்எல்ஏ வச்சு நடத்திருக்காங்க இப்போ திடீர்னு தொண்ணூறு பேர் நிற்கிறோம் அப்போ அவங்களுக்கு கவலை ஏதாவது எதிர்த்து எந்த நாள் பேசிட்டு போகிறாங்க உடனே அவங்க ஒரு கட்டளை விடுறாங்க சோரத்தில் விட்ட அவையிலேருந்து எல்லாத்தையும் நீக்கிடுங்க அப்படி சஸ்பெண்ட் இடைக்கால நீக்கம் அப்போ ஏதாவது ஒரு காரணம் பார்க்கணுன்னாங்க எதுவுமே அவங்களா பிரச்சனையை உருவாக்கி அதை வச்சு வெளியேறும் சொல்லி இல்லை வெளியேற மாட்டோம்னு சொல்லி என்ன ஏன்னா நீக்கிறது வந்து சாதாரண ஒரு செயலில் அது வந்து ரெண்டு மூணு படி தாண்டி எச்சரிக்கை கொடுத்து அதை நீங்கள் எடுக்காம வெளியேற சொல்லி அது நீங்கள் போகாம அப்புறம் விடுற மாதிரி இருந்து அதை தூக்கிட்டு போகணும் இவ்வளோ பண்ணும் இவ்வளோ பண்ணிட்டு என்ன சொல்றாங்க எல்லா திமுக உறுப்பினர்களும் வெளியேற்றுவோம் இதுல என்ன ஆச்சரியம்னா சிலர் அன்னைக்கு அவைக்கு வரவே இல்லை சேர்த்து என்னை போல் சிலர் அவைக்கு வந்து காலையில் கையெழுத்திட்டு சம்பவம் நடக்கும் நேரத்தில் நான் நூலகத்தில் உட்கார்ந்து இருக்கிறேன் என்னையும் சேர்த்து வெளியேற்றிட்டாங்க அப்ப எதற்காக வெளியேற்ற இல்ல இல்ல நீங்க தவறாக நடந்து கொண்டீர்கள் அதற்கு மேல் நான் உங்களை எச்சரித்தேன் அவை நீங்கள் கேட்காமல் நீங்கள் அமரவில்லை அதற்கு மேல் இன்னும் எச்சரித்தேன் அதற்கு மேல் நீங்க தவறு செய்தீர்கள் அந்த தவறை நான் சுட்டிக்காட்டி வெளியேற சொன்னேன் நீங்க வெளியே போகவில்லை அதற்கு பிறகு உங்களை கைய குண்டு கட்ட தூக்கி போக சொன்ன அதுக்கப்புறம் நீங்க போல அதனால சஸ்பென்ட் ஐயா நான் அவையிலேயே இல்லை நான் வந்து நீலகத்துல இருக்கேன் இதெல்லாம் நடக்கவே இல்லை என்ன இதுல ஆச்சுதுன்னா எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா இருக்கு அவையில நிறைய சிசிடிவி கேமரா இருக்கு அது கூட பரவாயில்ல நான் இல்லைன்னு காமிக்கிறதுக்கு பதினஞ்சு சிசிடிவியை பார்க்கணும் நூலகத்தில் சிசிடிவி கேமராவுக்கு நான் இருக்கேன்னு காமிக்குது நூலகத்தில் அந்த சிசிடிவி கேமரா அதையெல்லாம் தாண்டி வெளியேற்றி அப்புறம் பார்த்தா சிலர் காலையில் வந்துட்டு ஏதோ நிகழ்ச்சிக்காக ஒருத்தர் என்னுடைய நண்பர் அவர் சொல்ல விரும்பலை அவர் ஏதோ கெராக வெற்றி நிகழ்ச்சிக்காக போயிட்டார் புதுச்சேரிக்கு அவரையும் செஞ்சு துக்கிட்டாங்க இவ்வளோ அழகாக நியாயமாக செயல்பட்டவரை நான் எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு எங்க காலத்துல ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு அதனால இத்தகைய நூல்களை நம்ம வெளியிடாமல் நம்ம வரலாற்றை பதிவு செய்யாமல் இருந்தால் இத்தனைக்கும் அவை குறிப்பில் இருக்கிறது பல உண்மைகள் ஆனா அவை குறிப்பை அவ்வளவு பேர் படிக்கிறது இல்லை இதே போல் இன்றைக்கும் கடன் வாங்கினதை பற்றியும் நிதிநிலை சூழ்நிலையை பற்றியும் நிறைய பேசினார் நான் அந்த துறை அமைச்சர் என்று இல்லைன்றதுனால் நான் தலையுடைய தாங்கினேன் ஆனால் மீண்டும் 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 பல கருத்துக்களை நான் எந்திரிச்சு விளக்கம் கொடுக்க தேவைப்பட்டதும் நினைத்தேன் அதற்கப்பறம் அவர் பேசாமல் நிறுத்திட்டார் எனவே இந்த மாதிரி உண்மையை மீண்டும் மீண்டும் சொல்லவில்லை என்றால் புதிதாக அவங்க உண்மையை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் சட்டமன்றத்திலையும் பொதுவெளியிலும் அரசியலிலும் ஆனால் இந்த நூலுடைய இன்னொரு சிறப்பு தினம் என்னவென்றால் இருநூத்தி எழுபத்தி லட்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருந்த கட்சி இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பத்தொன்பது தேர்தலில் முன்னூத்தி இரண்டு முன்னூத்தி மூணுக்கு சென்று இருபத்தி நாலு தேர்தலில் இலக்கு நானூறு நானூத்தி ஒன்பது பேசிட்டு இருந்தாங்க அந்த சூழ்நிலையில் முன்னூத்தி ரெண்டு இருநூத்தி நாற்பது ஆக்கி கூட்டணி இல்லாமல் ஆட்சி செய்ய முடியாத அளவுக்கு இந்த தேர்தல் நடந்து அதில் முக்கிய பங்கு நம் மாநிலத்துக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் இருக்கு என்றதை நிரூபிக்கிற ஒரு நூலாக இருக்கும் இது இன்றைக்கு எல்லா வகையிலும் அவர்களுடைய வியூகங்கள் அவர்களுடைய திட்டங்கள் சொல்லுமாக அவங்களுடைய ஈடுபாடு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு ஈர்ப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு இந்த சூழ்நிலையில் அவங்க ஏதாவது கொஞ்சம் சிந்திச்சு பண்ணியிருந்தாங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் கோடிக்கு இவ்வளோ பெரிய போ பிரச்சனையை கிளப்பி நாடளவில் எங்களுக்கு பாதிப்பு வர்ற அளவுக்கு நம் முதலமைச்சர் தலைமையில் ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு கூட்டணியை உருவாக்கி அது கட்சி இல்லாமல் மாநிலம் எல்லாம் இணைத்து அவங்களுடைய திட்டங்களை எதிர்க்கும் சூழ்நிலைக்கு கொண்டாந்து விட்டார்கள் இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா பழைய ஜோக் ஒன்று கேட்டேன்னா நான் நான் வெளிநாட்டில் நிறைய நாள் படித்தேன் அதனால் நான் இங்கே இல்லை திரும்ப வேண்டும் போது சட்டமாக இருந்த நண்பர்கள் சிலவர் ஏதோ கல்வித்துறை வரும்போது சொல்லுவாங்க அதாவது வடிவம் யாரோ ஒரு ஜோக் சொல்லுவாங்க ஆனால் அவர் வந்து வெறும் பத்தாம் கிளாஸ் பாஸ் தான் பன்னெண்டாம் கிளாஸ் ஃபெயில் அப்படின்னா கரெக்டாக அதனால் அந்த ஜோக்கில் கூட ஏதோ ஒரு உண்மை ஏன்னா நீங்கள் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் போயிருக்கணுன்னா நீங்கள் பத்தாம் கிளாஸை ஃபெய் பாஸ் பண்ணி பதினாறாம் க்ளாஸை பாஸ் பண்ணி பன்னெண்டாம் கிளாஸில் போய் ஃபெயில் ஆகிருக்கணும் ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு மும்மொழி கோவையில் ஒரு மொழி கூட நிறைவேற்ற முடியாத ஃபெயிலானவங்க மெண்டுமணிக் கோயிலை நாங்க சிறப்பாக நிறைவேற்றி வெற்றியை தாமித்தவர்களும் சொல்றாங்க உங்களுக்கு பத்தாது எங்களை மாதிரி முன்மொழி கொள்கை போங்க அப்படின்றாங்க அப்ப நான் சிந்திச்சேன் சரி அப்ப என்ன அவங்க எதிர்பார்க்கிறாங்கன்னா மின்மணி கோயில தோல்வி அடைகிறாங்கன்றத வெறும் தோல்வின்றத நிறுத்துங்க அதை நிறுத்தி பார்த்து நீங்க மூணு மணியும் கத்துக்கல நீங்க ரெண்டு மணியும் கத்துக்கல நீங்கள் ஒருமொழி கூட சரியாக கற்றுக் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கீங்கன்ற எல்லா ஒரே தோல்வின்ற ஒரு பக்கெட்ல போட்டு போயிடறாங்கன்னு நினைக்கிறாங்க நம்ம இதெல்லாம் நவ்த்து பார்க்க மாட்டோம் எனவே நாட்டில் எந்த இடத்திலும் முன்னெழுக்கொள்கையை இது வரைக்கும் ஒழுங்காக நடத்த இல்லை நிரூபிக்க முடியவில்லை இது இன்றைக்கு இல்லை இது முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் எதுவுமே இந்த நத்திய விசன் அப்படின்னாங்க குறிப்பாக இந்த அரசாங்கம் அது கொடூர செயல்கள் மதிப்பிழப்பு மாதிரி கொடூர செயல்கள் முதல் முறையில் செய்வாங்க ஏன்னா வேற யாரும் இவ்வளவு தவறான செயல் செய்ய மாட்டாங்க ஆனால் பாக்கியெல்லாம் இந்த எண்ணிக்கையெல்லாம் இது அவங்களுடைய புதிய கருத்து இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் முதல் முறை தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இரண்டாவது முறை உருவாக்கப்பட்டு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மாற்றப்ப மாற்றப்பட்டு இப்போ மூணாவது தொழு கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியிட்டிருக்காங்க இதற்கு வெளியிடுறதுக்கு முன்னால் ஃபீட்பேக் கேட்டும் போதே நம்ம என்ன சொல்கிறோம் இவங்க ரொம்ப தப்பு இதெல்லாம் நிறைவேற்ற முடியாது என்ன வித்தியாசம் அறுபத்தெட்டுலையும் எண்பத்தாறுலேயும் தொண்ணூத்தி ரெண்டுலையும் மசோதாவா கொண்டாந்து அந்த கல்விக் கொள்கையை சட்டமாக நிறைவேற்றினார்கள் பாராளுமன்றத்தில் இந்த முறை அது கொண்டாடவே இல்லை அப்பன்னா இது வந்து ஒரு சஜஷன் ஒரு ஒரு என்ன சொல்றது அறிவுரை சட்டம் கூட கிடையாது ஆனா இதை வச்சுக்கிட்டு நான் பணம் கொடுக்க மாட்டேன் பணம் கொடுக்க மாட்டேன்னா இதை நாங்க பாசிசமோ இல்லை நம்ம என்ன சொல்றது மிரட்டலோ இல்லாம என்ன சொல்லுவோம் ஆனா அதுக்கு மேல நான் சொல்றேன் எண்பத்தாறுல வந்த அந்த சட்ட மசோதாவை படித்து பார்த்தா எண்பத்தாறுலயே சொல்றாங்க அறுபத்தி நம்ம மும்மொழி கொள்கைன்னு சொன்னோம் ஆனா அதை நிறைவேற்றவே முடியல ஏன்னா மும்மொழி கொள்கை அறுபத்தி எப்படி வந்ததுன்னு ஐயா ஜி விஸ்வநாதன் அவர்கள் விஸ்வநாதன் அவர்கள் நான் பாராளுமன்ற இருந்தேன் அந்த மசோதா என்ன சொல்றாங்க அறுபத்தி எங்கெல்லாம் ஹிந்தி பேசலையோ அங்கெல்லாம் மூணு மொழி தாய்மொழி ஆங்கிலம் ஹிந்தி எங்கெல்லாம் ஹிந்தி பேசுறாங்களோ அங்கெல்லாம் ஹிந்தி ஆங்கிலம் ஒன் மாடர்ன் சதர்ன் லாங்குவேஜ் அதாவது சஸ்கிருதம் வரக்கூடாதுன்றதுக்காக மாடர்ன் சதர்ன் லாங்குவேஜ் இதுதான் சட்டப்படி நிறைவேற்று நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் அவரும் கூப்பிட்டு சொல்றதான் ஆராய்ச்சி நிறைவேற்றவே முடியவில்லை ஏன் நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அங்க ஆங்கிலேயத்துக்கும் இந்திக்கும் ஆசிரியரை தேடுறதே கஷ்டமா இருக்கு வேற மொழியெல்லாம் போய் ஆசிரியரை கண்டுபிடிச்சு இதெல்லாம் கத்து கொடுக்க போவோம் அது கட்டாய மூணு மொழி விருப்பம் இல்ல கட்டாய மூணுமொழி போகு அதனால் எண்பத்தாறுல சொல்கிறாங்க இதெல்லாம் சாத்தியமானு நம்மளுக்கு தெரியாது நம்ம ஏதோ அறிவுரையாக இங்க வந்து சொல்கிறோம் ஆனால் முடிவெடுக்கிறது மாநிலங்கள் யார் செயல்படுத்தணுமோ அவங்க முடிவெடுக்கட்டும் ஏன்னா அவங்க தான் கண்டுபிடிக்கணும் அவங்க தான் பயிற்சி கொடுக்கணும் அவங்க தான் நிதி எடுக்கணும் அவங்க தான் உருவாக்கணும் அதனால் இதை டெல்லியில் உட்காந்துட்டு செய்ய முடியாது என்ன முக்கியம் அறுபத்தி எட்டில் கல்வி வந்து வெறும் பட்டியல் மட்டும் இருந்தது

இது ப்ரீ கண்டிஷன் எங்கேயுமே இல்லை ஆனாலும் நான் சொல்கிறேன் நீ நிறையா தனக்குடி மட்டும் தான் இதை மறைத்து இல்லாமல் ஒன்றாக இருப்போம் இந்த கல்விக் கொள்கைகள எத்தனையோ குறைபாடு இருக்கு அது பல இடங்களில் பலர் பேசியிருக்கிறார்கள் ஆனால் நான் குறிப்பாக சொல்ல வேண்டியது குலக்கல்வி இல்லை அதாவது ஒகேஷனல் ட்ரைனிங்கை ஏர்லி ஏஜ்லேயே உருவாக்கி எவ்வளோ சீக்கிரம் வேணுமோ அவங்க பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிக்க தேவையில்லை அவங்க திசை திருத்த தேர்டலாம் என்ற கொள்கையும் இலக்கு ஐம்பது சதவீதம் ஹையர் எஜுகேஷன் ஜிஆர் குரோ சென்ட்ரல் மற்றும் ஏற்கனவே நம்ம அதை அடைஞ்சிட்டோம் இவங்க சொல்றாங்க இன்னும் முப்பது வருஷத்தில் அடைய போறாங்களாம் இலக்கு ஆனால் அந்த இலக்கு நம்ம சொல்றது ஆக்சுவலாக காலேஜுக்கு போற ஐம்பது சதவீதம் அவங்க சொல்றாங்க கைத்தொழிலுக்கு பேரவர்களை கூட அந்த அம்ப சதவீதத்துல சேர்த்தலாம் அப்படின்னு இலக்கு முப்பது வருஷம் இருந்துச்சு அப்போ யார் இருக்கிறத விட்டுட்டு இதுக்கு போவாங்க அதனால்தான் நான் அவரில் கேட்டேன் ஒரு வெற்றிகரமாக நடந்து இதெல்லாம் இருக்கோ வேல்ட்ஸ் பெஸ்ட்னு சொல்ல இது சிறப்பிக்க முடியாதுன்னு சொல்ல கோவிட் என்றதுனால இன்னும் பாதிப்பு இருக்குன்னு எல்லாம் ஏத்துக்கிறேன் ஆனால் ஒப்பிட்டு போது ஓரளவுக்காவது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிற மாடல் அதை நடத்தி கொண்டிருக்கிற இருக்கிற அடைந்த மாடலை தோல்வி அடைந்தவர் வந்து நம்ம ஏற்றுக்கோன்னு சொன்னா யாராவது அறிவு அவங்க இதை ஏற்றுப்பார்களா அப்படின்னு எந்த அடிப்படையில் இதெல்லாம் ஏற்றுக்கூறினாங்க உடனே சொன்ன மாதிரி பாசிசத்தோடைய முதல் இலக்கு கிரியேட் ஃபால்ஸ் எனிமை கிடையாது கிரியேட் இமேஜினரி எனிமைஸ் அதாவது இல்லாத ஒரு எனிமையை உருவாக்கு அப்படின்னு அதனால் உடனே நம்ம தேச துரோகி வச்சிருக்காங்க ஒரு வார்த்தை அதனால அவங்களுக்கு இயலாமையை மறைக்கிறதுக்கு அவங்க மும்மொழின்னு சொல்லிட்டு ஒரு மொழியை கூட நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையை நாங்கள் ஏங்க மாறணும்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாம இவங்கெல்லாம் தேச துரோகி இவங்கெல்லாம் தேசப்பற்று இல்லை இவங்கெல்லாம் தேச விரோதி என்ற என்ன சொல்றது லீடு ஒற்றாங்க நம்ம மேல் ஆனால் பல ஊடகங்களில் பல வகையில் கூறியிருக்கிறேன் உண்மையிலேயே தேசப்பற்றி அதிகம் இருக்கிறவர்கள் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் தான் ஏனென்றால் முதலில் அதிக நிதியை தேச அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் நடத்துறதுக்கு கொடுக்கிறது அது நம்ம டாக்ஸ் ரெவன்யூ இல்லைன்னா அவங்க டிஃபென்ஸும் நடத்த முடியாது அவங்க பாக்கி மாநிலத்துக்கும் அழுகொடுக்க முடியாது அவங்களுடைய துறையும் நடத்த முடியாது எதுவும் பண்ண முடியாது அந்த அடிப்படையில் பார்த்தா உண்மையிலேயே தான் முதல் தேசப்பற்றுள்ள மாநிலங்களில் இடம்பெற வேண்டும் அதற்கு மேல் நான் கூறுகிறேன் இன்றைக்கு அவங்களுடைய பல வகையில் அடைந்த தோல்வியை மறைப்பதற்காக நம்மள ஒரு இமேஜினரி கனவு எதிரியாக உருவாக்கி இந்த எல்லாம் செய்கிறார்களே தவிர அவர்களால் உண்மையிலேயே நாட்டின் முன்னேற்றத்துக்கு எது கவனம் செலுத்தணும் என்று கேட்டால் எங்கெல்லாம் படிப்பு குறைவாக இருக்கும் எங்கெல்லாம் பொருளாதாரம் குறைவாக இருக்கும் அங்கதான் கோடிக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்கள் நான் தெளிவாக கூறுகிறேன் தமிழ்நாடு எதிர்காலம் நூறாண்டுக்கு மேல் சமூக நீதி அனைவருக்கும் உள்ளடக்கம் பெண்களுக்கு உரிமை கட்டாய கல்வி இரட்டை நலக்கோள் எத்தனையோ காரணங்களுக்காக தமிழ்நாடோட எதிர்காலம் ஒளிமயமாகவே இருக்கும் அது இந்த கட்சி வரலாம் அந்த கட்சி வரலாம் நான் நம்ம அவங்களா செய்யறோம் ஆனா உண்மை நம்மளுடைய கலாச்சாரமும் நம்மளுடைய மண்ணும் நம்மளுடைய மக்களும் நம்மளுடைய திராவிட இயக்க வரலாறும் நூற்றாண்டுக்கு மேல அவங்க உதவி செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக வளருவோம் அவங்க எதிர்த்தாங்கன்னா ஓரளவுக்கு நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியும் ஆனா இந்த நாட்டோடைய எதிர்காலத்தில் நம்ம வரும் ஆறு சதவீதத்துக்கு அடியில் இருக்கிற மக்களுடைய வளர்ச்சியை வச்சு இந்த நாடோடைய எதிர்காலம் மாறப்போவதில்லை மேத்தமேட்டிகலி இது லெஸ் தென் சிக்ஸ் பர்சன்ட் எனக்கு இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் என்னுடைய பெர் கேபிட்டல் இன்கம் இன்க்ரீஸ் ஆனாலும் நேஷ்னல் ஆவரேஜ் அவ்வளோ மாறாது எங்கன்னா முப்பது நாற்பது சதவீதம் மக்கள் தொகை இருக்கிற இடத்தில் நம்மளுக்கு ஐந்து ஒன்று நாலு ஒன்று இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் பீகார் மாநில முதன்மை கல்வி டிராப் அவுட் என்ற சராசரி கல்வி இருக்கிற இடத்தில் அங்கே கவனத்தை செலுத்தி அங்கே இன்றைக்கு முழு நிதி போயும் என்ற வளர்ச்சியும் இல்லாத சூழ்நிலையை திருத்தி அந்த இடத்தில் அந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தை கொஞ்சம் கூட சிறப்பித்தாங்கன்னா நாட்டோடைய எதிர்காலம் மிகவும் ஒளிமலமாக இருக்கும் அதுதான் அவங்களுடைய கடமை அதை செய்ய முடியாதவர்கள் ஏற்கனவே வளர்ந்தவர்களை கீழே இழுத்தால் இந்த ஒப்பிட்டு பார்க்கிற சூழ்நிலை மாறுமோ என்ற அடிப்படையில் ஒரே ஒரு துல்வி இறக்க மொழியில் வெற்றி பெற்றவர்கள் ஒரு மொழியில் தோல்வி அடைந்தவர்களிடம் ஏன் பாடம் எடுக்கணும் இன்னைக்கு இந்து எனவே தெளிவாக என்றால் நம் நடக்கும் பாதை நம் முதலமைச்சர் காட்டும் வழி நம்மளை முன்னேற்றத்திற்காக வேகமாக செல்லும் இலக்கு வைச்சு ஒரு பல வகையில் வைத்து நம்மளை இழுத்துக்கொண்டு போகிறார் ஊர்களோடு இன்னும் திரும்பி பழைய சமூக நீதி இல்லாத வளர்ச்சி இல்லாத கல்வி அனைவருக்கும் கிடைக்காத சூழ்நிலையில் செல்லும் ஒரு திட்டமாக தான் இருக்கிறது மக்கள் இதை ஓரளவுக்கு நாடளவும் அறிந்து கொண்டார்கள் என்றுதான் நான் கூறுகிறேன் அதாவது திருவாண்ட்லேருந்து பூசாட்டி வாழ்ந்தது ஒரு சின்ன உதாரணம் இன்னைக்கு பல வகையில் எனக்கு வரும் செய்திகள் தகவல்கள் நான் செய்யும் ஆராய்ச்சிகள் ஓரளவுக்கு நாட்டிலையும் பெரிய வந்துருச்சு இந்த கனவை காட்டி கனவை காட்டி எதிரியை காட்டி எதிரியை காட்டி பத்து வருஷம் ஓட்டிட்டாங்க வங்களுக்கு இன்னுமே என்றைக்குமே மாட்டாங்க எதுக்குமே நம்ம நன்மை வராது என்ற அளவுக்கு எல்லா இடத்துலையும் தெரிய வந்துருச்சு என்று நான் நினைக்கிறேன் என் தாத்தா அவர்கள் கட்சி கிட்டத்தட்ட மறைந்த பிறகு பேரு அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கொஞ்சம் தாமதமாக நீதிக்கட்சியுடைய பொன்விழாவை நடந்தபோது உரையாற்றின நேரத்தில் இறுதியாக அவர் கூறினார் அங்கே நீதி கட்சி இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருச்சு ஆனால் நீதி கட்சி இல்லைன்ற சூழ்நிலை அப்ப அவர் கூறுகிறார் மக்கள் பிறக்கலாம் இறக்கலாம் கட்சிகள் தோன்றலாம் மறையலாம் வல்லரசுகள் எழுச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி மறையலாம் ஆனால் கட்சி எந்த கொள்கையின் அடிப்படையில் தோன்றியதோ அந்த கொள்கை என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு கூறுகிறார் அந்த காலத்திற்கு ஏற்ற இன்றைக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் தாண்டி ஐம்பதுக்கு மேல் ஆண்டுகள் தாண்டி நூற்றாண்டு விழா முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவரின் போது அறிவாளையம் கலைஞர் அரங்கத்திலேயே நடத்தின சூழ்நிலையில் இந்த உண்மை நம்மளுக்கு நிறைவேற்ற பிறகும் நான் கூறுகிறேன் இன்றைக்கு நம் முதலமைச்சருடைய குரல் தமிழர்களுக்கு இல்லை நாடு முழுவதும் ஒழித்துக் கொண்டிருக்கிறது ஆசிரியர் மற்றும் தத்துவ மீது விக்டர் லூகோ ஒரு கருத்து சொன்னார் நோ பவர் கம் அப்படின்னு ஒரு கருத்தோடு ஒரு தத்துவத்தோட நேரம் சரியான நேரம் வந்தவுடன் அதை யாராலையும் தடுக்க முடியாது என்று சொன்னார் அந்த அடிப்படையில் சொல்றேன் சொல்லும் வாதங்கள் நியாயங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை நாடாவிலும் பின்பற்றப்பட்டு நாட்டுக்கே ஒரு நல்ல எதிர்காலம் வரும் சூழ்நிலை இருக்கு என்று கூறி தலைவர் சொல்லும் போல் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெள்ளம் என்று கூறி